வணக்கம் அன்பு உறவுகளே. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் மிருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். ஆமாங்க, இத்தனை இத்தனை பிறவிகள் நம்ம எடுத்து வந்தாலும் பிறவி பயன் அடையணும்னு நினைக்காம உறவுங்கன்ற பாச வலையில சிக்கி தவிச்சிட்டு தானே இருக்கோம். இதுலலாம் தப்பிச்சு க பிறவி கடலை கடக்க ராமாயணம் காட்டிய வழிகளை பத்தி பார்க்கலாம். நம்ம சூப்பர் ஹீரோவான ஸ்ரீராமரை பத்தி ஒரே வரியில சொல்லணும்னா ஒரு வில் ஒரு சொல் ஒரு இல் அப்படின்னே சொல்லலாம். ஒருவனுக்கு ஒருத்திங்கிற தலை சிறந்த அறத்தை உலகுக்கெல்லாம் பரப்பியவர் அல்லவா நம்ம ஸ்ரீராமர். தன்னோட வாக்குக்காக தம் பையனையும் இழந்து தன்னோட இன்னுயிரையும் இழந்தவர் தான் இஷ்வாகு வம்சத்துல தோன்றிய சத்தியம் தவறாத தசரதர். இப்படி ராமர், சீதா, லக்ஷ்மணர், தசரதர், ஏன் விபீஷ்ணன், மண்டோதரி, தாரைன்னு பல பேர் உறவா தர்மமான்னு கேள்வி வந்தா தர்மத்தின் பக்கமே நிக்கிறாங்க. இவங்களெல்லாம் விட தர்மத்தின் பக்கம் நின்ற ஒரு அரக்கியை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். அசோகவனத்துல ராவணனால சிறைப்பிடிக்கப்பட்டவங்க சீதாதேவி. அவங்களுக்கு தன்னோட ஸ்ரீராமரை பிரிஞ்ச வேதனை ஒரு பக்கமும், அரக்கிகளோட அரக்கர்களோட உருட்டல் மிரட்டல்கள் ஒரு பக்கமும் இருக்க துன்ப கடல்ல மூழ்குறாங்க. அவங்களுக்கு ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு யுகமா தெரிஞ்சதுன்னு சொல்றாங்க. அப்போ அந்த பத்து மாதங்களும் அவங்களுக்கு ஆதரவா, அன்னையா, தோழியா, தெய்வமா தெரியுறவங்க யாருன்னா அரமின் வடிவமான அரக்ககுல மங்கை திரிசடை. ராமருக்கும் ராவணனுக்கும் நடந்த யுத்தத்துல இந்திரஜித்தோட பிரம்மாஸ்திரம் பட்டு லக்ஷ்மணரும் வானர படையும் கட்டுன்னு மயங்கி விழுறாங்க. இதை பார்த்த ராமரும் மயங்கி விழுந்துறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு சந்தோஷமா ராவணன் சீதா கிட்ட போய் சொல்றாரு, பாரு சீதா பாரு, என்னமோ உன் ராமன் என்னை அழிக்க வந்த அசகாய சூரன்னு சொன்னியே, இப்போ உன்னோட ராமனும் இல்ல, லக்ஷ்மணரும் இல்ல, வானர படையும் இல்ல, எல்லாம் அழிஞ்சு ஒளிஞ்சு போயிட்டுன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றான். இதெல்லாம் வானூர்தியிலேருந்து பார்த்துட்டு சீதா ரொம்ப நிஜம்னு நம்பிட்டு வானூர்தியிலேருந்து விழுந்துடலாம், என்னவர் இல்லாத வாழ்க்கை எனக்கு எதுக்குன்னு நினைச்சிட்டு விழ போறாங்க. அரக்கிகள் அரக்கர்கள்லாம் ராவணனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு பயந்துகிட்டே அவங்கள தடுத்துடுறாங்க. திரிசடையும் அவங்கள தடுக்கிறாங்க. அப்போ சீதாதேவி திரிசடையை பார்த்து கேட்குறாங்க, அம்மா நீங்களுமா என்ன தடுக்கிறீங்க, நான் என்னோட சாவுல கூட நான் நிம்மதி காணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்க திரிசடை சொல்றாங்க, வேண்டாம் மகளே வேண்டாம், நீ உன்னோட இன்னுயிரை தேவையில்லாம இழக்காதே. ராமர் உன்னோட ராமர் ஒன்றும் இறக்கல, அவரோட உடம்பு நல்லா கவனிச்சு பாரு, அவரோட உடம்புல காயமும் இல்லை ரத்தமும் இல்லை, லக்ஷ்மணரோட உடலும் சோரவில்லை, அதனால அவங்க மீண்டும் பிழைத்து வருவாங்க. தர்மத்தோட தலைவர் தானே ஸ்ரீராமர். தர்மத்தில் வாழ்வதனை சூதுக்கவும் மீண்டும் தர்மமே வெல்லும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். மலை போல் வரும் சோதனையெல்லாம் பனி போல் நீங்கிவிடும். நம் நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். இப்படிலாம் அவங்க சொல்லி சீதாவை நம்பிக்கைப்படுத்தி சீதாவை மட்டும் காப்பாற்றல, அறத்தையும் காப்பாற்றிருக்காங்க. எனவே அன்பு உறவுகளே, நல்லவங்களுக்கு மத்தியில நல்லவங்களா வாழ்றது ஒன்றும் பெருசு இல்லை. அரக்கிகளுக்கும் அரக்கர்களுக்கும் நடுவுல தன்னோட பெரியப்பான பலம் பொருந்திய ராவணன் இருக்கிற லங்கையில கூட சீதாவுக்கு உதவி பண்ணியிருக்காங்களே, அதல்லவா பெரிய விஷயம். எனவே நாமளும் இனிமே தர்மம் கூறும் வழியிலே நடப்போம். எங்காயினும் அறம் வெல்லும் பாவம் தோற்கும் அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீராம ஜெயம்.